வணக்கம் மக்களே, நம்ம பிக் பாஸோட முதல் ப்ரோமோ. சோ நாம எதிர்பார்த்த மாதிரியான ஒரு வழியா டால் டாஸ்க்குள்ள வந்து சேர்ந்துட்டானுங்கடா அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. சோ இந்த கேள்வியை கேட்கறக்காண்டி நேத்து ஃபுல்லா மொக்கையான எபிசோடு நாங்க பார்க்கக்கூடிய சுச்சுவேஷனா அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. சோ என்ன நடந்தது, இந்த ப்ரோமோ எதை பத்தி அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஹோமாலி ஹீரோக்கள் பயங்கரமாக தாக்கப்பட்டார்கள் அப்படின்ற ஒரு விஷயங்கள் தான். என்ன கோவா கேங்குக்கு ஒரே அடி மேல அடியா இருக்குது அப்படின்ற ஒரு விஷயங்கள் தான். பட் சவுண்ட் எனக்கு தெரிஞ்சு இந்த வாரம் பெருசா வாங்கல, நேத்து வாங்கல, பட் இன்னைக்கு இருக்கலாம் அப்படின்ற ஒரு பாயிண்ட் தான் நம்மளால பார்க்க முடியுதுன்னு சொல்லலாம். ஆஹ் இங்க என்ன நடந்துட்டு இருக்கு, அந்த டால் டாஸ்க் பால் பிட்டுக்குள்ள நடந்த சிச்சுவேஷன்ஸை பத்தி இவர் பேசுறாரு. அதாவது ஒருத்தங்க என்னால முடியல, அதாவது மூச்சு கூட விட முடியாத அளவுக்கு நீங்க ஒருத்தங்களை ஹோல்ட் பண்றீங்க இல்லையா, அப்ப அவர் முடியலன்னு சொன்னது உங்களுக்கு கேட்கலையா Ranav அப்படின்ற மாதிரியான ஒரு கேள்விகளை அந்த இடத்துல கேக்குறாரு. அப்ப ராணவுக்கு ஜூம் வைக்கிறாங்க, அவர் ஷாக்கா நின்னுட்டு இருக்காரு. ஆனா இந்த பக்கம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ரயான் அவர்கள். சோ ரயானுக்கு கேட்கப்பட்ட கேள்வி, நீங்க வந்து அவங்க jefrey வந்து பிடிச்சதப்ப நீங்க பின்னாடி இருந்து புடிச்சீங்க இல்லையா, அதாவது எந்த சிச்சுவேஷன்ஸ் அவங்களுக்கு காட்டுறாங்கன்னா நமக்கு ப்ரொமோல காமிச்சாங்க இல்லையா அந்த சீக்வன்ஸ். ஏன்னா அதுக்கு நடுவால அவர் Ranav கழுத்தை போட்டு அழுத்துனதெல்லாம் காட்டல, சும்மா ஆரம்பத்துல சும்மா பிடிச்சிருந்தாருல ஷோல்டர் பக்கம், அதை காமிக்கிறானுங்க. சோ அந்த ஒரு விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு அப்படிங்கும் போது அப்போ என்ன இவர் கேட்கறனா, அது தப்பு தான் சார் அப்படின்னு சொல்லும் போது, நீங்க அவர் பண்ணது தப்புன்னா அப்ப Manjari க்கு பண்ணது நீங்க என்னது அப்படின்ற மாதிரி ஒரு பாயிண்ட் கேட்கப்படுது. jefrey க்கு Ranav பண்ண தப்புனா கிட்டத்தட்ட Ranav ரயான் வந்து Manjari க்கு வந்து பண்ணதும் அதே விஷயங்கள் தானே. அவங்களும் தான் எனக்கு வயிறு அழுத்துது வயிறு அழுத்துதுன்னு அவ்வளவு விஷயங்கள் கேட்க கேட்கும் போது சோ அந்த ஒரு சிச்சுவேஷன்ஸ் தானே அப்படின்ற மாதிரி எனக்கு ஃபீல் ஆச்சு. சோ அததான் அவருமே அந்த இடத்துல வந்து கேட்டுட்டு இருக்காரு. அப்ப அவர் தப்பு அப்படின்றத அவரே அக்செப்ட் பண்ணிக்கிறாருன்ற ஒரு சிச்சுவேஷன்ஸ் வந்து இருக்கு. யாரு அப்படின்னா ரயான் அவர்கள். அவருக்கு இந்த வாரம் பயங்கரமான பிளாஸ்ட். ஏன்னா நேத்துமா அவர் எந்திக்கும் போதெல்லாம் வந்து மொக்க பண்ணி மொக்க பண்ணி உட்கார வச்சுட்டு இருந்தாருன்ற ஒரு பாயிண்ட் நம்மளால பார்க்க முடியுது. அது ரயானுக்கே பயங்கரமா கோவம் வருது விஜேஎஸ் மேல. பட் இருந்து என்ன பண்ண முடியும், ஒண்ணும் பண்ண முடியாது, கம்முன்னு உட்காருங்க அப்படின்ற மாதிரிதான் அது இருந்த ஒரு சுச்சுவேஷனா இருந்தது. சோ இப்பவுமே என்ன நடந்துட்டு இருக்குன்னா இதான் நடந்தது. சோ இன்னைக்கான டால் டாஸ்க் பத்தி தான் நாங்க பேச போறோம் அப்படின்ற விஷயங்கள். சோ பஸர் அடிச்சதுக்கு அப்புறமா நீங்க போயிட்டு அவர் அடிக்க போனீங்க இல்லையா, கொன்றுவோம் பாத்துக்கோ அப்படின்ற மாதிரி நீங்க போறீங்க இல்லையா, அது என்னது, எல்லாருமே கேம் விளையாடதானே விளையாண்டு வந்திருக்கீங்க, இது என்ன அப்படின்ற மாதிரி. இவருக்கு என்ன கோவமா இருந்திருக்கும், அடிக்க போனதெல்லாம் பண்ணி விட்டு கடைசியில விஜேஸ் அவர்கள் தானே எமோஷனை காட்ட சொன்னாங்க, இதுதான் என்னோட எமோஷன்னு சொன்னது வந்து விஜேஸ் அவர்களுக்கு பயங்கரமான ஒரு ஷாக்கா இருந்திருக்கும்ன்ற மாதிரி நான் ஃபீல் பண்றேன். சோ அததான் வந்து அவர் அந்த மாதிரி மீன் இந்த ஒரு கோவமா வெளிப்படுத்திருக்காருன்ற ஒரு பாயிண்ட் தான். அவர் சொன்னது வாய் வார்த்தைகளால எக்ஸ்பிரஸ் பண்ணுங்க, ஓப்பன் அப்பா உடைங்கன்னு சொன்னது, அதுக்குள்ள இங்க இது நடந்துருச்சு அப்படின்றதான். பட் இன்ஃபர்மேஷன் படி ராணவுக்கு தான் இந்த இடத்துல வந்து சப்போர்ட் கிடைச்சிருக்கு அப்படின்ற விஷயங்கள் வந்து எபிசோட் முடிச்சுட்டு வந்தவங்க வந்து சொன்னதை நம்ம கேட்டோம். சோ பாப்போம் என்னதான் நடக்குது அப்படின்றத தொடர்ந்து பார்ப்போம் மக்களே.
ஸோ இந்த ஒரு ப்ரோமோ பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணுது அப்படின்றத கண்டிப்பா கமெண்ட் பாக்ஸ்ல தட்டி விடுங்க. ஸோ ரயானுக்கு கோவா கேங்குக்கு இது கொஞ்சம் தேவை அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன் தான் அமைஞ்சிருக்கு. இல்லாட்டினா அது ரொம்ப லிமிட்டை தாண்டி போய்கிட்டு இருக்கும். ஆஹ் இன்னொருத்தவங்களோட கேமை இன்னொருத்தவங்க ஓவர் ஷேடோ பண்ணி அவங்கள ப்ரொடெக்ட் பண்றேன்ற பேர்ல கேமே முடிச்சு விடுற சுச்சுவேஷன் தான் வரும்ன்ற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போட்டு மேலும் பல தெரிஞ்சுக்க மறக்காம நம்ம சேனலை கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க மக்களே.